விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனையில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த 11 வயது பள்ளி மாணவன் மீது திமுக தேர்தல் அலுவலகத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த இரும்பு ஆர்ச் வளைவில் இருந்து மின்சாரம் பாய்ந்ததால் அந்த சிறுவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனையில் விளாத்திக்குளம் திமுக எம்எல்ஏ மார்க்கண்டேயன் சார்பில் தேர்தல் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் முன்பு தமிழக முதல்வர் ஸ்டாலினின் படங்கள் இருக்கும் டிஜிட்டல் போர்டு வளைவு இரும்பு கம்பிகளால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரும்பு வளைவுகளில் மின் விளக்குகளுக்காக மின்சார வயர் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு முறையாக கொடுக்கப்படாததால் சில நாட்களாகவே அதில் மின்சாரம் பாய்வதாக அப்பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் அப்பகுதி திமுகவினர் அதை சரி செய்யாமல் அலட்சியமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பசுவந்தனை கிராமத்தை சேர்ந்த பாஜக ஒன்றிய செயலாளரான ஆதவன் பாலாஜி என்பவரது மகனான ஸ்ரீகாந்த் என்ற 11 வயது சிறுவன் திமுக தேர்தல் அலுவலகம் அருகே தனது நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது பந்து அலுவலகம் எதிரே அமைந்துள்ள திமுக விளம்பர ஆர்ச் இரும்பு கம்பிக்குள் விழுந்துள்ளது. பந்தை எடுக்க ஸ்ரீகாந்த் இரும்பு கம்பியை தொட்டபொழுது மின்சாரம் பாய்ந்து பேச்சு மூச்சின்றி கீழே விழுந்தார். அந்த பகுதியில் இருந்த ஸ்ரீகாந்தின் உறவினர் சிறுவனை காப்பாற்ற முயன்றுள்ளார். அவருக்கும் கையில் மின்சாரம் தாக்கியுள்ளது. அருகே இருந்த மற்றொரு வாலிபர் ஸ்ரீகாந்தின் சட்டையை பிடித்து தூக்கி காப்பாற்றியுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிறுவன் ஸ்ரீகாந்திற்கு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை குழந்தைகள் நல அவசர பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இது குறித்து சிறுவனின் தந்தை ஆதவன் பாலாஜி கூறுகையில், 2 நாட்களுக்கு முன்பு திமுகவினர் அமைத்துள்ள அந்த ஆர்ச் வளைவில் மின்சாரம் பாய்கிறது என்று கூறினோம். ஆனால் இரும்பு கம்பியில் மின்சாரம் பாய்வதை திமுகவினர் சரி செய்யவில்லை. இதனால் எனது மகன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று வேதனை தெரிவித்தார்.